Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இதில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, திருவிக, வையாபுரி, பேரா, தனிநாயகம் அடிகள். ஸோ இவங்க பற்றி இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், திரு.வி.கல்யாண சுந்தரனார் என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு திருவி அப்படின்னா ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார். ஸோ அதை தான் என்னன்னு சொல்கிறோம், திருவிக அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதில் திருவிக்கால திரு அப்படின்றது எதை குறிக்குது, திருவாரூர் அப்படின்றத குறிக்குது. ஸோ இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் இருபத்தி ஆறுல இருந்து, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணுலேருந்து செப்டம்பர் பதினேழு பெரியார் அவர்கள் இறந்த தேதி. ஸோ செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. ஸோ இது வரைக்கும் திருவிக அவர்களின் காலகட்டம். தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக அவர்கள். அண்ட் then தமிழுக்காக தமிழை மிக அதிக அளவில் நேசித்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதாவது தமிழை வந்து கண்ணை மூடிட்டும் எழுதக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option B Thiruvarur. Next question, இந்தியாவில் முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் துவக்கியவர். அதாவது தொழிலாளர்களோட நன்மைக்காக தொழிலாளர்களோட உரிமைக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்ட ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார். ஸோ அவர் தான் என்ன பண்ணார், தொழிலாளர்களுக்காக தொழிலாளர் சங்கத்தை முதன் முதலாக சென்னையில் துவங்கியவர். ஸோ இந்தியாவிலேயே முதன் முதலாக தொழிலாளர் சங்கத்தை சென்னையில் துவங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திருவிக அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார். ஸோ காந்தியடிகள் எப்பெல்லாம் தமிழகத்துக்கு வாராரோ ஸோ அப்போ அவருடைய மேடை பேச்சை எல்லாத்தையுமே மொழிபெயர்த்த ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். அண்ட் then Tamil தாத்தா என்று அழைக்கப்படக்கூடிய உவேசா இருக்கார் இல்லையா, ஸோ இவருடைய அடிநிழல்ல தமிழ் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்வம் யாருக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா காந்தியடிகள் அவர்களுக்கு வந்து இருந்தது. ஸோ காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் சிறந்த மேடை பேச்சாளராகவும் இருந்த ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திருவிக. அண்ட் then அரசியல் இயக்கங்களில் ஈடுபட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அரசியல் இயக்கங்களில் ஈடுபட்ட, அதாவது தமிழ் அறிஞர்களுள் அரசியல் இயக்கங்களில் ஈ அதிகமான ஈடுபாடு கொண்ட ஒரு நபராக யார் இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா திருவிக அவர்கள் வந்து இருந்திருக்காரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி திருவிக.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர். ஸோ தாய்நாடு அப்படின்ற பேர் வந்து தாய்மொழியை கொண்டு பிறந்தது என்ற சிந்தனை உடையவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று என்று கூறியவர் திரு.வி.கல்யாண சுந்தரனார். ஸோ நான் சொன்ன மாதிரியே தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக கண்களை மூடிக்கொண்டு எழுதும் ஆற்றல் பெற்றவர். ஸோ இதே மாதிரி கண்களை மூடிக்கொண்டு எழுதும் ஆற்றல் பெற்றவர் ஒரு நபர் வந்து இருக்கிறாரு. ஸோ அது யாரு அப்படின்னு பா அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option B Thiruvika. Next question, பொறுத்துக. ஸோ புலவர் நூற்பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திருவிக்கவோட நூல் அப்படின்னு பார்த்தோன்னா உரிமை வேட்டல். உவேசாவோடது என் சரித்திரம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கூறக்கூடியது. பரிதிமாற் கலைஞரோடது ரூபாவதி கலாவதி நாடக நூல். தேவநேய பாவாணருடையது மண்ணிலே விண். ஸோ திருவிக்காவோட வேறு நூல்கள் சிலவற்றை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும். ஸோ இவர் நிறைய சமயம் சார்ந்த நூல்களும் எழுதியிருக்காங்க. அண்ட் then என் கடன் பணி செய்து கிடப்பதே, சைவத்திரவு, திருக்குறள் விரிவுரை. ஸோ இந்த மாதிரி நிறைய நூல்கள் எழுதின ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருவிக அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா option A three one four two. Next question, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓல்டு தமிழ் புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இதை வந்து எந்த காவியத்தை திருவிக்க இப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா பெரிய புராணத்தை தான் சொல்கிறாரு. ஸோ பெரிய புராணம் யார் இயற்றினா சேக்கிழார் அவர்களால் இயற்றப்பட்டது. ஸோ சேக்கிழாரோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பனிரெண்டாம் நூற்றாண்டு. ஸோ பெரிய புராணத்தோட வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து யாரை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா சிவன் அடியார்களாக இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவர்களை பற்றி தெளிவாகப்படுத்தக்கூடிய ஒரு நூலாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா பெரிய புராணம் வந்து இருக்குது. ஸோ இதற்கு வந்து உலகெல்லாம் என அடியெடுத்து கொடுத்ததாக ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் then சேக்கிழாரை பற்றின சில நூல்கள் இருக்குது. சேக்கிழார் புராணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சேக்கிழார் புராணம். ஸோ இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, உமாபதி சிவாச்சாரியார்.
And then Sekkizhar Pillai Tamil அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. ஸோ சேக்கிழார் பிள்ளை தமிழ் இதை எழுதினவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேக்கிழார் அப்படின்னா பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சே அப்படின்னா காலை அப்படின்னு அர்த்தம். ஸோ சேனா என்ன அர்த்தம்? காலை அப்படின்னு அர்த்தம். ஸோ சோ சேக்கிழாருக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா காலைக்கு உரியவர் அப்படின்னு அர்த்தம். ஸோ என்ன அர்த்தம்? காலைக்கு உரியவர். ஸோ இவர் வந்து எந்த மன்னன் காலத்தில் அவைகள புலவராக இருப்பார்? ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ எந்த மன்னன் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் குலோத்துங்கன். ஸோ இரண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் அவைகள புலவராக இருந்த ஒரு நபர். ஸோ அவங்க வந்து சீவக சிந்தாமணியை பற்றி அந்த அரசர் வந்து நிறைய படிச்சுட்டு இருப்பார். ஸோ சீவக சிந்தாமணி அப்படின்றது ஒரு காம நூல். ஸோ அந்த எண்ணத்துல இருந்து அவங்கள வந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக படைக்கப்பட்டது தான் எது அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய புராணம். ஸோ பெரிய புராணத்தின் ஆசிரியர் யாரு? சேக்கிழார். ஸோ பெரிய புராணத்தை திருவிக்க என்னன்னு சொல்லியிருக்காரு? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். ஸோ இங்கே பாருங்க, ஆப்ஷன்ல கந்த புராணம் அப்படின்னு இருக்கு. கந்த புராணத்தோட ஆசிரியர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க, கச்சியப்ப சிவாச்சாரியார். அண்ட் then சீரா புராணம் நமக்கு தெரியும், யார் எழுதுனா? உமறு புலவர் எழுதுனது. நபிகள் நாயகத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல். ஸோ சீரா புராணத்தின் ஆசிரியர் உமறு புலவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று. ஸோ இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருவி கல்யாண சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசியம் காத்த செம்மல் என திருவி கல்யாண சுந்தரனாரால் பாராட்ட பெறுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு யாரை சொல்றாங்க? திருவிக்க முத்துராமலிங்கர் அவரை வந்து சொல்றாங்க. ஸோ முத்துராமலிங்கரோட ஆசிரியர் பெயர் தெரியுமா? ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ தெரிஞ்சுக்கோங்க, ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குறைவர வாசித்தான். ஸோ டிஃப்ரெண்டாக இருக்கு இல்லையா, குறைவர வாசித்தான். ஸோ பேர் மாதிரியே இல்லை, பட் இதுதான் முத்துராமலிங்கரோட ஆசிரியர் பெயர் குறைவர வாசித்தான். முத்துராமலிங்கரோட சிறப்பு பெயர் சிலவற்றை வந்து தெரிஞ்சுக்கோங்க. வேதாந்த பாஸ்கர், சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை, ஸோ இது எல்லாமே முத்துராமலிங்கரோட சிறப்பு பெயர்கள். ஸோ முத்துராமலிங்கரை திருவிக என்னன்னு சொல்லியிருக்காரு? தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியுள்ளார். நெக்ஸ்ட் கொஸ்டின், துள்ளம் எனும் எனும் ஊர் தற்பொழுது டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ துள்ளம் அப்படின்றது திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள் பிறந்த ஊர். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து இப்போ என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option B Thandalam. Next question, Thiru V Kalyana Sundaranar எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எழுதாத நூல் சித்திரக்கவி தான் அவர் எழுதாத நூல். முருகன் அல்லது அழகு அவர் எழுதுறது தான். உரிமை வேட்டல் எல்லா நூலுமே வேட்டல் வேட்டல்னு முடிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் அது எல்லாமே திருவிக்காவுடையது. தமிழ்ச்சோலை அப்படின்றதும் திருவிக்கா அவர்களுடையது. அண்ட் then இந்தியாவும் விடுதலையும், ஸோ இந்த நூலும் யார் எழுதியிருப்பா? திரு.வி.கல்யாண சுந்தரனார் எழுதியிருப்பார். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி சித்திரக்கவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ என கூறியவர். ஸோ பூக்கள் ஜென்ரலாக பூக்கள்னால் எப்படி இருக்கும்? பூக்கும், பூத்து காய் காய்க்கும், காய் முடிச்சுட்டு கனி வரும். ஸோ அதோட முடிஞ்சிடும், அப்படி தானே அதோட வேலை. பட் பருத்தியை வந்து அவர் வந்து ஏன் சிறப்பாக சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா இதுவும் அதே மாதிரி தான். பூக்கும் காய் காய்க்கும், அதுக்கப்புறமா என்ன ஆகும்? வெடித்து பஞ்சாயி, ஸோ பஞ்சிலிருந்து நூல் கிடைக்குது, நூல்லேருந்து நம்ம வந்து ஆடை வந்து நெய்கிறோம். ஸோ நம்மளோட மானத்தை காக்கக்கூடிய ஒரு பொருளாக வந்து இந்த பருத்தி வந்து பயன்படுகிறது. ஸோ அதனால் என்னன்னு சொல்கிறாரு? பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர். ஸோ இதை ஆல்ரெடி பார்த்துட்டோம், திருவிக அவர்கள். திருவிக்காவின் செய்யுள் நூல்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திருவிக்கா நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஸோ அதில் செய்யுள் நூல்கள் எது, சை சமய நூல்கள் எது, அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ செய்யுள் நூல்கள் எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் சி ஒன்று மூன்று சரி, உரிமை வேட்டல், பொருளும் அருளும். ஸோ இது ரெண்டும் தான் அவருடைய செய்யுள் நூல். மற்ற இரண்டும் சைவ திறவு கடவுட்காட்சியும் தாயுமானவரும். ஸோ இது ரெண்டும் அவர் எழுதிய சமய நூல்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி ஒன்று மூன்று சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என கூறியவர் யாரு? தோழர் ஜீவானந்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? நூல் ஆசிரியர் தமிழ் சுடர்மணிகள். ஸோ தமிழ் சுடர்மணிகளோட ஆசிரியர் யாரு? எஸ் வையாபுரி பிள்ளை அவர்கள். தமிழர் மதம் அப்படின்றது யாருடையது? மறைமலை அடிகள். சைவத்திரவு திரு.வி.கல்யாண சுந்தரனாருடையது. செந்தமிழும் கொழுந்தமிழும் ராபி சேதுப்பிள்ளை.
ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A four one two three. Next question, நான் தமிழ் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன். ஸோ இதுவும் அடிக்கடி ரிப்பீட்டடான ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ நான் தமிழா தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யாரு? திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், மேட்ச் it கொடுத்துருக்காங்க. சொல்லின் செல்வர் யாரு சொல்லுவோம்? ராபி சேது பிள்ளை அவர்களை வந்து சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லுவோம். வசன நடை வள்ளலார். ஸோ பரிதிமாற் கலைஞரார் வசன நடை கைவந்த வள்ளலார் என அழைக்கப்படுபவர் யாரு? ஆறுமுக நாவலர். தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் திரு.வி.கல்யாண சுந்தரனார். தண்டமிழ் ஆசான் யாரு? சாத்தனார். ஸோ இளங்கோவடிகள் வந்து சொல்லியிருப்பாரு தண்டமிழ் ஆசான், நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C four three one two. Next question, திரு.வி.கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முருகன் அழகு, முருத முருகன் அல்லது அழகு, நாயன்மார் வரலாறு, தமிழ்நாடும் நம்மாழ்வாரும். ஸோ இது எல்லாமே திருவிக்கவுடைய சமய நூல்கள், சமயம் சார்ந்த நூல்கள். ஸோ இது மட்டும் யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்களுடையது. ஸோ பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதியிருப்பார் இல்லையா, மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ஸோ அவருடைய தான் எது? சத்திய வேத கீர்த்தனைகள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சத்திய வேத கீர்த்தனைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ இது ரிப்பீட்டடானது, அப்போதே பார்த்துட்டோம். நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் திரு.வி.கல்யாண சுந்தரனார் ஆவார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவன் ஆவான். ஸோ இந்த மாதிரி மொழி ரிலேட்டடாக வந்தாலே நம்ம வந்து ஒரு கெஸ்ஸிங்கில் திருவிக்க அப்படின்றத கன்ஃபார்மாக தெரியலன்னா அதை வேணால் சூஸ் பண்ணலாம். ஸோ பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பில்லா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவன் ஆவான் என்று கூறியவர் திருவிக்க அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈன்ற ஒருத்தியையும் பிறந்த நாட்டையும் பேசும் மொழியையும் ஒருவன் தாய் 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 என்று போற்றுகிறான். ஸோ ஈன்ற ஒருத்தி அம்மாவை என்னன்னு சொல்லுவோம்? தாய். பிறந்த நாடு தாய் நாடு அப்படின்னு சொல்லுவோம். பேசும் மொழியை தாய்மொழி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கூற்று யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்களுடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உரைநடை எழுதுவது தனது தொழில் என்ற வகையில் உழை உழைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உரைநடை எழுதுவது அவருடைய தொழில் என்று உழைத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், ஆல்ரெடி பார்த்துட்டோம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று குறிப்பிட்டவர் திருவிக அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. ஸோ இயற்பெயர், சிறப்பு பெயர். ஸோ இது நம்மளுக்கு தெரியும். திருவிக தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லுவோம். மறைமலை அடிகிற தமிழ் த- தனித்தமிழ் வித்தகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ராபி சேது பிள்ளைய சொல்லின் செல்வர், உவேசாவை தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option D two three four one.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பயணம் என்ற சொல்லிற்கு செலவு என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர். ஸோ பயணம் அப்படின்றதற்கு பதிலாக செலவு அப்படின்னு பயன்படுத்தியிருப்பாரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். ஸோ அவர் பயணம் குறித்து ஒரு நூல் கூட எழுதியிருப்பாரு. ஸோ பின்னாடி அது கொஸ்டினாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனது இலங்கை செலவு ஸோ அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருப்பாரு. ஸோ இலங்கை பயணம் அப்படின்னு தான் இருந்திருக்கணும். பட் அவர் என்ன சொல்லியிருக்காரு? இலங்கை செலவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நூலுடைய ஆசிரியர் திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியர் இயற்றிய நூல் வீரமாமுனிவர் இயற்றியது எது? பரமார்த்த குறுக்கதை. ஸோ கரெக்டாக தான் இருக்குது. தேவநேய பானவ பாவாணர் தமிழர் திருமணம். ஸோ இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. திருவிக்க சைவ திரவு. ஸோ பெருஞ்சித்திரனார்னு கொடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ் சோலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் சோலையோட ஆசிரியர் யாரு? திருவிக்க அவர்கள். ஸோ ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டினுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? ஸோ ஆன்சர் என்ன? பெருஞ்சித்திரனார் தமிழ்ச்சோலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், திரு.வி.கல்யாண சுந்தரனாரின் பயண இலக்கிய நூல். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அவருடைய பயண இலக்கிய நூல் எது? எனது இலங்கை செலவு. பயணம் அப்படின்ற வேர்டுக்கு பதிலாக செலவு அப்படின்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. அண்ட் then யான் கண்ட இலங்கை, இதோடைய ஆசிரியர் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ யான் கண்ட இலங்கை ஆசிரியர் யாருன்னா மு வரதராசனார். மூவன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவர் தான் யான் கண்ட இலங்கையோட ஆசிரியர் மு வரதராசனார். எனது இலங்கை செலவு யாருடையது? திரு.வி.கல்யாண சுந்தரனாருடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின். ஸோ இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்ற கூற்றுக்குரியவர் திருவிக அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவிக இயற்றிய பொதுமை வேட்டல் எனும் நூலில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை. ஸோ அவர் நிறைய வேட்டல் வேட்டல் அப்படின்னு முடிகிற மாதிரி நிறைய நூல் வந்து எழுதியிருக்காரு. அருள் வேட்டல், பொதுமை வேட்டல், புதுமை வேட்டல் அந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. ஸோ அதில் பொதுமை வேட்டல் அப்படின்ற நூலுடைய பாக்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா நானூற்றி முப்பது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நானூற்றி முப்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவிக்க எந்த நாளிதழ் ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த நாளிதழ் அப்படின்னு பார்த்தோம்னா Desabhakthan. So Desabhakthan and then Nava India. So இந்த ரெண்டுலையுமே ஆசிரியராக பணியாற்றிய ஒரு நபர் தான் யாரு? திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவிக்க பிறந்த துள்ளம் என்ற ஊர். ஸோ இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். எந்த பிளே என்னென்னு அழைக்கப்படுகிறது? தண்டலம் என அழைக்கப்படுகிறது. தமிழ் தென்றலாக என அழைக்கப்படுபவர் யாரு? திருவிக்க. ஸோ திருவிக்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவருடைய தந்தைகிட்ட வந்து தமிழ் வந்து பயின்றிருந்திருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா அவருடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கதிரைவேலர். ஸோ அவர்கிட்ட என்ன பண்ணியிருப்பாரு? தமிழ் வந்து படிச்சிருப்பாரு. ஸோ இது ரொம்ப முக்கியம், அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் திருவிக்க.
Next question, Thiruvika. So பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. திருவிக்கவுடையது எது அப்படின்னு பார்த்தோம்னா இளமை விருந்து. ஸோ இது வந்து அவருடைய நூல். மு ராகவையங்கார். ஸோ மு ராகவையங்காருடையது சேரன் செங்குட்டுவன். ரா ராகவையங்கார் அவருடையது புலி எழுபது. ஆறுமுக நாவலர் பைபிளின் மொழிபெயர்ப்பு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B four one two three. Next question, இளைஞர்களே தமிழுலகின் இழிந்த நிலையை ஓருங்கள். ஸோ ஓருங்கள்னா என்ன அர்த்தம்? நினையுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ என்று அறைகூவல் விடுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் தென்றல் என அழைக்கப்படக்கூடிய திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். இங்கே வந்து கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? நான் தனியாக வாழவில்லை, தமிழோடு வாழ்கிறேன். யாருடைய கூற்று? திருவிக அவர்களுடையது. ஸோ இக்கூற்றுக்குரியவர் தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள். ஸோ இப்போ இந்த மாதிரிலாம் கொஸ்டின் இருக்குது. ஸோ அப்போது நம்மளுக்கு எந்த வரி கொடுத்துருக்காங்க, ஸோ அந்த வரிக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதிலிருந்து அப்படி தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அவருடைய டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ மூச்சை விட்டு சென்ற நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ திருவிக்கவுடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும். ஸோ செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், நூல்களை அவற்றின் ஆசிரியர்களுடன் பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நூல் நூல் ஆசிரியர் யாரு? பார்த்திபன் கனவு. ஸோ பார்த்திபன் கனவு யாருடையது? கல்கி அவர்களுடையது. தமிழ் சோலை நம்மளுக்கு தெரியும் யாரோடது? திருவிக்க. தேன்மலை, சுரதா, வழிப்பயணம் அப்படின்றது தமிழ் ஒளி. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B three four one two. Next question, தேசபக்தனின் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேசபக்தன் அதோடைய ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர். ஸோ பேரகராதி லெக்சிகனை உருவாக்கியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் வையாபுரி பிள்ளை. ஸோ இவர் ஒரு பதிப்பாசிரியர், அப்புறம் வந்து கட்டுரையாளர், அண்ட் then நெல்லையை பிறப்பிடமாக கொண்ட ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோன்னா எஸ் வையாபுரி பிள்ளை. ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option A S Vaiyapuri Pillai. Next question, முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முதல் உலக தமிழ் மாநாடு ஏற்பட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தனிநாயகம் அடிகள். ஸோ முதல் உலக தமிழ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஏப்ரலில் வந்து நடந்திருக்கும். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா மலேசியாவோட தலைநகரான கோலாலம்பூர். ஸோ இதில் தான் என்ன நடந்திருக்கும்? முதல் உலக தமிழ் மாநாடு வந்து நடந்திருக்கும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என்று கூறியவர். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. பிரான்ஸ் நூற்கூடம், தேசிய நூற்கூடத்தில் நிறைய புத்தகம் வந்து இருக்குது மாணிக்கவாசகரோட, அதாவது இன்னும் தமிழில் பதிப்பிக்காத நம்மளுக்கு தெரியாத நிறைய புக்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு கூற்றை வந்து கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தனிநாயகம் அடிகள் அவர்கள். ஸோ அவர் வந்து என்னென்ன புக்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மாணிக்கவாசகர் பிள்ளை தமிழ் சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ், ஸோ இந்த மாதிரி நூல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தனிநாயகம் அடிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து இலங்கையை சேர்ந்த ஒரு நபர். ஸோ இலங்கையில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தனிநாயகம் அடிகள். அண்ட் then இவர் வந்து தூத்துக்குடியில் ஒரு கழகம் வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். கழகத்தோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் இலக்கிய கழகம். அண்ட் then ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போது, ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு ஆங்கில இதழை வந்து நடத்தியிருப்பார். ஸோ காலாண்டு இதழ், அந்த இதழோட நேம் என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க, Tamil culture. So Tamil culture அப்படின்றது இவர் தனிநாயகம் அடிகள் நடத்திய ஒரு இதழ். காலகட்டம்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஒன்பது. ஸோ இது ஒரு ஆங்கில காலாண்டு ஆகும். ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் என்ன? Option C Thaninayagam Adigal. So இந்த வீடியோவில் திருவிக அப்புறம் வந்து வையாபுரி பிள்ளை, தனிநாயகம் அடிகள், ஸோ இவர்களை பற்றி இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.